அப்பல்லோ மருத்துவமனையைப் போலவே ஆழ்வார்பேட்டை காவேரி மருத்துவமனையும் திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நிலை குறித்து இன்று காலை அறிக்கை வெளியிட்டுள்ளது. நோய் தாக்கம் காரணமாக இரவு முழுவதும் மிகுந்த சிரமத்திற்குள் ஆளானார் கலைஞர். இன்னும் ஒரு வாரம் அவர் சிகிச்சையில் இருப்பார் என்கின்றனர் அறிவாலய வட்டாரத்தில். திமுக தலைவர் கருணாநிதிக்கு கடந்த மாதம் 25ஆம் தேதி உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இது குறித்து அறிக்கை வெளியிட்ட திமுக தலைமைக் கழகம், வழக்கமாக அவர் உட்கொள்ளும் மருந்துகளில் ஒன்று ஒத்துக்கொள்ளாத நிலையில் ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. அவர் ஓய்வெடுக்குமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். எனவே அவரை காண வருவதை தவிர்த்து பார்வையாளர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அறிக்கை வெளியிட்டது. கருணாநிதியின் உடல் முழுவதும் மீசேல்ஸ் எனப்படும் சிறு கொப்பளங்கள் பரவிவிட்டதால் மிகுந்த வலியால் அவதிப்பட்டு வந்தார். அவரது உடலில் ஆட்டோ இம்யூன் பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. இதையொட்டி கோபாலபுரத்தில் தீவிர சிகிச்சை எடுத்து வந்தார் கலைஞர். கலைஞரின் உடல்நிலையை அவருடைய மருத்துவரான கோபால் தான் கவனித்து வருவார். மீசேல்ஸ் நோய்க்கான சிகிச்சைக்கு சிறப்பு தோல் மருத்துவரான இயேசுதாசன் தான் வரவழைக்கப்பட்டார். கடந்த சில வாரங்களாக அவர்தான் சிகிச்சை அளித்து வருகிறார். இதனால் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக படுக்கையில் படுத்தபடியே சிகிச்சை எடுத்து வருகிறார். இதனால் முதுகு பகுதியில் புண் ஏற்பட்டுவிட்டது. மீசேல்ஸ் எனப்படும் கொப்பளங்களால் ஏற்படும் வலி ஒருபுறம் இருந்தாலும் முதுகு பகுதியில் ஏற்பட்ட புண்களால் இரவு நேரத்தில் அவரால் உறங்க முடியவில்லை. வலியால் சிரமப்பட்டு வந்தார் கலைஞர். இதை சரி செய்வதற்காக அவருடைய படுக்கையிலும் சில மாற்றங்கள் செய்யப்பட்டன. இருப்பினும் நேற்று இரவு அவரால் வலியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நள்ளிரவு 2 மணியிலிருந்தே உறக்கமில்லாமல் மிகுந்த வேதனையில் இருந்தார். ஒரு கட்டத்தில் புண் ஆறும் வரையில் சில நாட்கள் மருத்துவமனையில் இருப்பதே நல்லது என மருத்துவர்கள் கூறினர். இதன் பின்னர் எந்த யோசனையும் இல்லாமல் காவேரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார் கலைஞர். அவருடன் பொருளாளர் stalin, துர்கா, செல்வி ஆகியோர் உடன் சென்றனர். நேற்று மாலை இட்லி சாப்பிட்டுவிட்டு இயல்பாக பேசிக் கொண்டிருந்தார் கலைஞர். அவரை பார்ப்பதற்காக கோபாலபுரத்திற்கு வந்தார் மு.க. alagiri. கட்சி பதவி குறித்தும் வெளியில் பேசப்படும் சில விஷயங்கள் குறித்தும் மிகுந்த கோபத்தில் இருந்தார் alagiri. ஒரு கட்டத்தில் குடும்ப உறவினர்களிடம் தலைவர் உடல்நிலை குணமாகி வரும் வரையில் எதை பற்றியும் யாரும் பேச வேண்டாம், அவர் நல்ல நிலையில் இருக்கும் போதே ஏன் இவ்வாறு செய்தி பரவுகிறது என கோபப்பட்டார். அவருடைய கருத்துக்கு குடும்ப உறுப்பினர்கள் சிலரும் உடன்பட்டனர் என்று அறிவாலய நிர்வாகி ஒருவர் நம்மிடம் விவரித்தார். கலைஞருக்கு உடல் நலமில்லாமல் போனதிலிருந்தே கட்சித் தலைவர் பதவி குறித்து சில விவாதங்கள் நடந்து வந்தன. குறிப்பாக செயல் தலைவர் பதவியை முன்னிறுத்தியும் சில விஷயங்கள் பேசப்பட்டன. இதனை alagiri ஏற்காமல் தலைவருக்கு பிறகான நிலைமையை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என உறுதியாக கூறிவிட்டார். ராஜாத்தி அம்மாளும் இதே கருத்தை வலியுறுத்தினார்.
உடல்நிலை பாதிப்பு ஒருபுறம் இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் தலைவர் விரும்புகிறார். நான் நன்றாக இருக்கிறேன் என்பதை காட்டுவதற்காக மத்திய அரசின் ரூபாய் நோட்டு பிரச்சினைக்கு எதிராக திமுக நடத்திய மனித சங்கிலி போராட்டத்தில் பங்கேற்கவும் தயாராக இருந்தார். ஆனால் அவர் உடல்நிலை அதற்கு ஒத்துழைக்காததால் பேராசிரியர் அன்பழகனுடன் இருக்கும் படத்தை வெளியிட வைத்தார். அவரை வாட்டும் மீசல்ஸ் பிரச்சினை அவரது அக்கா சண்முக சுந்தரமாளுக்கும் இருந்துள்ளது. உடல்நிலையை விடவும் குடும்ப உறுப்பினர்களின் அடுத்தடுத்த நெருக்கடிகளும் அவருக்கு சிரமத்தை கொடுத்து வந்தது. சிகிச்சை முடிந்து வந்த பிறகு கட்சி தொடர்பான சில அறிவிப்புகளை அவர் வெளியிடுவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்கிறார் திமுக நிர்வாகி ஒருவர்.